ஒரு ஊர்ல மினின்னு ஒரு சின்ன பொண்ணு இருந்தா. அவ லீவுக்கு அவங்க பாட்டி வீட்டுக்கு வந்தா. பாட்டிய பார்த்ததும் மினி பாட்டின்னு ஓடி போய் கட்டிப்பிடிச்சா. பாட்டியும் மினியும் பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. ஒரு நாள் மினி பழைய கபட்ல ஒரு பளிச்சுன்னு ஒளி வீசுற பெட்டிய கண்டுபிடிச்சா. அதுல ஒரு மாயாஜால பென்சில் பேரு டோட்டோ உம் கூடவே ஒரு எரேசரும் பேரு ஸ்கெட்சி இருந்தது. அடுத்த நாள் மினி டோட்டோ பென்சிலோட வரைய ஆரம்பிச்சா. வரைய ஆரம்பிச்சதோ அந்த இடமே பளிச்சுன்னு ஒளி வீசி வரைஞ்சதெல்லாம் நிஜமாயிடுச்சு. ஓஹோன்னு மினி ஆச்சரியமாவும் சந்தோஷமாவும் சிரிச்சா. இரவில் ஸ்கெட்சி பொறாமையுடனும் கோபமாகவும் பெட்டிக்குள்ள இருந்து வெளியே வந்தது. அவ டோட்டோவ மட்டும்தான் பாக்குறா, என்ன யாரும் பார்க்கவே இல்ல அப்படின்னு சொல்லி வரையப்பட்டதெல்லாம் அழிச்சிட்டது. டோட்டோ ஜொலித்து ஒளி பரப்பியது. அந்த ஒளியில் ஒரு மாயபபுள் உருவாகி ஸ்கெட்சியை சுற்றி அரைத்தது. அவன் இன்னும் அழிக்க முயற்சி செய்யும் முன்பே அதை பிடித்துவிட்டது. மினி ஸ்கெட்சியை பார்த்தாள். அவனது முகத்தில் பயம் தெரிந்தது. அவள் மெதுவாக அந்த மாயபபுள்யை அழித்தாள். நாம் நண்பர்களாக இருக்கலாமே, ஒன்றாக வேலை செய்யலாம், சரியா என்று அவள் நிதானமாக கேட்டாள். ஸ்கெட்சி தலை குனிந்து மன்னிப்பு கேட்டான். மினி, ஸ்கெட்சி, டோட்டோ மூன்று பேரும் சேர்ந்து வரையுறாங்க. மினி சொன்னா மட்டும்தான் ஸ்கெட்சி அழிப்பான். இவைகள் மூன்றுமே இப்போ ஒரே team. Moral of the story is நமக்கு உதவி செஞ்சவங்களுக்கு நன்றி சொல்லணும்.